வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோட்ல இருக்குல்ல, ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கெஸ்டா வந்த தீபக், மஞ்சரி, பிரியங்கா இருக்கிறாங்களா. இங்கே தீபக் வந்து ஆரம்பிக்கிறார், ஏதோ அட்வைஸ் பண்றாரு நம்ம வாட்டர் மெலானுக்கு. நீங்க வினோத் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே கொடுத்து வாங்கி பர்ஃபார்ம்லாம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே செந்தில் கவுண்டமணி சார் இருக்கார்ல அப்படி வரலாம் அப்படின்லாம் வந்து சொல்ல அந்த வாட்டர் மெலன் ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருது. விஜேஎஸ் அப்பவே க்ளூ கொடுத்தாரு. அதற்கு அடுத்த வாரம் தான் பார்த்தீங்கன்னா வந்து என்ன வச்சு ஃபேமஸ் ஆக பார்க்குறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுச்சு. அந்த வாட்டர் மெலான் கிட்ட போயிட்டு இவர் அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, கேட்டுருவார் அவரு. ஸோ அது காமெடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த வேலை முடிஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்டை அனுப்பி விட்டாங்க. இப்போ கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கோவமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க சாண்ட்ரா கிட்ட, பாடி ஷேம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாருப்பா அவரு, என்னக்கா அவர் இப்படி பண்றாரு அப்படின்னு. யார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம விக்கல்ஸு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துட்டு இருந்தார்ல, இப்போ உடம்பு சரியாயிடுச்சா, பாடி எந்திரி எந்திரிச்சு வந்துடுது வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், அதை பாடி ஷேமிங் அப்படிங்கிற அப்படி. இது பாடி ஷேமிங்கா? ஒன்றும் இல்லை, அவரை என்டர்டெயின்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல போட்டாங்கல்ல, ஹேங் ஓவரில் இப்போதான் அப்போ அடிச்சாங்கல்ல காலிங் பெல்ல, அது இப்போ சவுண்டு கேட்குது அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் அப்போ பண்ண சொன்ன என்டர்டெயின்மெண்ட்டை காமெடியை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காரு அவரு. இல்லைன்னா இதெல்லாம் இவ்வளோ சீரியஸாக இவர் எடுத்துப்பாரு அப்படின்னா, கோயாக்கா நீ தானே வந்து அது ஜூஸ் டாஸ்க்ல வந்து சுபிக்ஷாவை சேலை கட்டி கூப்பிட்டு போயிட்டு அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ மாமான்னு கூப்பிடுறேன், பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட்டு கூட்டி கொடுக்க பார்த்தது. ஒரு அதிகாரிக்கு கூட்டி கொடுத்து வேலையை நடக்கணும் அப்படின்னா கூட்டி கொடுப்பியா? கூட்டு போயிட்டு அந்த வேலையை பார்த்துருக்கல, உன்னை சும்மா இல்லாமா நீ இதை இப்படி பார்ப்பன்னா அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக மக்கள் பார்க்கணும். அதை தூக்கி போட்டு மிதிக்க வேணாம். இந்த கான்செப்டை சொல்கிறேன். அவ்வளோ ஒஸ்டா பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே கண்டென்ட்னு எடுத்து, ஐயோ இங்கே என்டர்டைன்மெண்ட்டு கிரியேட்டிவிட்டி பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை, எதுவும் கிடையாது. வேஸ்ட்டு வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து மெயின் பிக்சர் ஒஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெஸ்ட்டுக்கு வராங்க. பெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஓட்டு பார்வதிக்கே விழுது. ஏன் பார்வதி இவ்வளோ ஓட்டு? பைபிளில் வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும், நல்ல குமாரன் கெட்ட குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பையன் நல்ல பையன், அவன் தொடர்ந்து எல்லாம் அப்பாவுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து கீழ்ப்படிஞ்சு கரெக்டாக நடந்துட்டு இருப்பான். இந்த கெட்ட குமாரன் இருக்கான்ல, அவர் வந்து சொத்தெல்லாம் பிரித்து போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் வருவார் பிச்சைக்காரன் மாதிரி. வந்ததும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தடபுடலாக விருந்தெல்லாம் வச்சு திரும்பி வந்துட்டான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. பெரிய பையன் வந்து கடுப்பாயிடுவான், நான் இவ்வளோ தூரம் சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாம் ஒழுக்கமாக இருக்கிறேன், இப்போ அவனுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அந்த பேட்டர்ன் தான் இல்லை இது. ஏற்கனவே கம்ருதுன்னு இந்த பேட்டர்ன்ல பண்ண அப்படி இப்போ பார்வதி வந்து அதை பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் கமருதீன் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா லூசு, மென்டலு, பைத்தியம், பொம்பளை பொறுக்கி வரை எல்லாம் என்ன வார்த்தை உடம்பு எல்லாம் விட்டாச்சு, அடிக்க போயாச்சு, காரி துப்பியாச்சு, எல்லா கேவலத்தையும் பண்ணியாச்சு. வந்து ஒரு வாரம் கொஞ்சம் அமைதியா இருந்தா அப்படி. அப்பயும் கேஸ் வந்துச்சு. அப்பதான் திவாகரை பார்த்து அடிக்க போனது, அப்பயும் தள்ளி விட்டா அப்படி கெட்ட வார்த்தையில திட்டினா அப்படி. மெயின் கேஸே அப்பதான் வந்தது. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த பார்வதி வந்து போ சொல்லு போ சொல்லு போ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் பாட்டில தூக்கி அடிச்சாங்கல்ல கமருதனை வந்து போ சொல்லு அதை பேசாத. இவரும் பாத்தீங்கன்னா நீ புடிச்சு தானே பேசின புடிச்சு தானே பேசின புடிச்சு தானே பேசின அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல அந்த டைம். அப்படி ஒரு பெரிய கேஸு. அப்போ ஒரு அலிகேஷனை வச்சிருந்தாங்க, தப்பா தொட்டான், அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான், இங்க பேட் டச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்கல்ல அந்த சமயம் அது அந்த கேஸ் வந்துச்சு. ஆனாலும் விஜேஎஸ் என்ன சொன்னாரு, கமருதீன் உங்க மேல எனக்கு எந்த பெரிய கம்ப்ளைண்ட்டும் கிடையாது அப்படின்ட்டார்ல. என்னன்னா மோசமா இருந்த ஒருத்தன் கொஞ்சம் மோசமா மாறி இருக்கானே, பரவாயில்லடா நாதர்ஸ் இந்த அளவுக்காக தெரிஞ்சிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சார்ல. அதே தான் இங்க பார்வதிக்கும் பொருத்தலாம். அவ்வளோ மோசமா இருந்த எதையுமே கேட்க மாட்டேன், ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே இரிட்டேட் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்கல்ல பார்வதி. அங்க உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டையும் சரி, வெளியே இருக்கிற ஆடியன்ஸும் சரி, இப்படித்தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் அசிஸ்டன்ட் மேனேஜர் பொறுப்பு கொடுத்தோன்னா கொஞ்சம் கேட்டாங்களாம் வந்து, எதையும் சார்ட் அவுட் பண்ணி ஒன்றும் கிழிக்கல, கொஞ்சம் குறைஞ்சிருக்குல்ல. அவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி பிரச்சனையே பண்ணல பெருசா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெஸ்ட். சரி, விக்கல்ஸ் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், ரெண்டாவது வாரமோ என்னவோ, பார்வதி வந்து இதே ஒரு கேமா வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க, ரூல் பிரேக் பண்றதே, அவங்களுக்கு ஸ்பேஸ்லாம் கொடுக்காதீங்க, நீங்க அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள வந்து நீங்க கண்டிக்கிறோம் பனிஷ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அப்ப ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற எங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்லாம் கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை கேட்டிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? இந்த மாதிரி ஆளு நாதர்ஸ் கொஞ்சம் திருந்திட்டான் அப்படிங்கிறதுக்காக முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா முதல்ல இருந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு விளையாட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே தனித்தனியா புலம்புனாலும் இப்ப எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா கொடுக்குறாங்க. புலம்புனவங்க கூட பாத்தீங்கன்னா வந்து பார்வதிக்கு ஓட்டு போடுறாங்க. ஏன் ஓட்டு போடுறாங்க? நம்ம முன்னாடியே சொன்னோம், விக்கல்ஸ் விக்ரம், அதாவது திவ்யா வந்து மேனேஜர்ல இருந்து ஸ்வாப் பண்ணோம் அப்படின்னு போது விக்கல்ஸ் விக்ரம் இருக்கிற அப்படி மற்ற மூணு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்கிறாங்க, சாண்ட்ரா, பிரஜின், அந்த பக்கம் அமித் அப்படின்னு. ஆனா இவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க? விக்கல்ஸ் தான் ஓட்டு போட்டாங்க. விக்கல்ஸ் தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா வந்து இதுல இன்னொன்னு சொல்லுவாங்க, சக்தே இந்தியா படத்துல கூட பாத்தீங்கன்னா ஷாருக் சொல்லுவார்ல, என்ன எதிர்க்கிறது மூலியமா இந்த டீம்ல பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டியே இல்லாம இருந்துச்சு, என்ன எதிர்க்கிறது மூலியமா இப்ப அவங்களுக்குள்ள ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் வைல்ட் கார்டை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இவங்கெல்லாம் ஒன்னாவில அட்லீஸ்ட் அவங்கள அடிக்கிறதுலயாவது நாங்கெல்லாம் ஒன்னாயிடுவோம். சாண்ட்ரா கூட அதானே சொல்லியிருந்தாங்க நேத்து திவ்யா கிட்ட பேசும்போது, நம்மளை அடிக்கிறதுல வந்து கட்டம் கட்டுறதுல கார்னர் பண்றதுல வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேர்ந்துடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இங்க திரும்பவும் பார்க்க முடியுது. ஸோ அதனாலதான் இல்லைன்னா வந்து பெஸ்டெல்லாம் பிரவீன்லாம் வந்து ஒரு ஆக்ட் கொடுத்தாருல, அவர் வாயை வந்து கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு, அதை தாண்டி வந்துருதுன்னு. அதை தாண்டி பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இல்லை, என்ன பண்றது, சொல்லி தொலைக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த பக்கம் ஓட்டு போட்டாரு. இதுல பதினெட்டு பேர்ல பார்வதியை தவிர்த்து பார்த்தா பதினேழு, பதினேழுல எட்டு ஓட்டு இவங்களுக்கு, மிச்சம் ஒன்பது பேர் தான் பிரிச்சு போட்டிருக்கிறாங்க. அதுல சுபிக்ஷா பேர் வந்தது, அப்புறம் பிரஜன் பேர் கூட சொன்னாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரஜன் பேரை சொன்னது பார்வதி, அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. பார்வதி இது சொல்றாங்க. அப்புறம் திவாகர் பேர் கூட வந்து ரம்யா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மற்றதெல்லாம் பிரித்து போட்டாங்க. கனியக்கா வந்து விக்ரம் அப்படின்னாங்க. வியனா வந்து தான் ஃபர்ஸ்ட் பார்வதின்னு சொன்னது. அதுக்கப்புறம் எல்லாருமே பார்வதி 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 அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாங்க. எஃப்ஜே பேர் கூட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்ல சொல்லியிருந்தாங்க. அது திவ்யா பிரஜன் ரெண்டு பேரும் எஃப்ஜே பேரை சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி அதிக ஓட்டு வாங்கினதுனால பார்வதி எட்டு ஓட்டு வாங்கி பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பல்ப் எரியுது, தௌசண்ட் what bulb. இப்போ ஆல்ரெடி சபரி பிரவீன்ராஜ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் வாங்கியிருந்தனால டைரக்டாக கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆல்ரெடி கேப்டனாக இருந்த திவ்யா அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிற பார்வதி இவங்களும் பண்ணலாம். மொத்தம் நாலு பேர் வந்து கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த நாலுலேருந்து ஒரு விக்கெட் போயிட்டு தான் ஒரு தகவல் இருக்குது எவிக்ஷனில். ஸோ அப்படி போயிட்டாங்கன்னா மூணு பேர் தான், அது வந்து அடுத்து நடக்கும், மண்டே எபிசோடில் அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இதில் பார்வதி வந்து கேப்டன் ஆனாலும் ஓகே தான், ஒரு பொறுப்பு கொடுத்தா தான் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, இல்லை ஒரு மினிமம் கண்டஸ்டண்ட்டாக நடந்துப்பாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை கொடுத்துடலாம். நீங்களே இருங்க, இந்த சீசன் ஃபுல்லாக கேப்டன் பார்வதி தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா கூட நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அப்பதான் ஒரு படத்துல சொல்லுவாங்களே, ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டா இல்லை எதுவும் வேணாம், இல்லை சொல்லுங்க ஏதாவது சாப்பிடுங்க, இல்லை எதுவும் வேணாம், என்ன சாப்பிட்டா வாயை மூடுவீங்க அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி பார்வதியுடைய வாயை மூடணும் அப்படின்னா இந்த மாதிரி பொறுப்பை கொடுக்கணும். அதனால டீம் ஏதாவது பண்ணி பார்வதி ஜெயிக்கிற மாதிரியான ஒரு டாஸ்க்கை வைங்க, வச்சு பார்வதியை கேப்டன் ஆக்குங்க அப்படின்னு தான் நம்ம வேண்டுதலை வச்சுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல பிக் பாஸும் சூப்பராக கலாச்சாரு. பார்வதி குரூப்பிசம் உங்களுக்கு ஓட்டு போட்டு பெஸ்ட்டாக தேர்ந்தெடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ஆமா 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 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் பல்ப் எரியுதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒஸ்ட்டை தேர்ந்தெடுக்கணும். ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாண்ட்ராவை குத்துவாங்க. ஏன்னா வந்து சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அத்தனை பேருடைய உழைப்பையும் அப்படியே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இதுல துஷார் வர்றாரு, அவர் வந்து ரம்யா சாண்ட்ரா அப்படிங்கிறாரு. ரம்யாவை துஷார் சொல்றாரா, துஷார் என்ன பண்ணாருன்னு தெரியல, அவர் ரம்யாவை சொல்றாரு, சாண்ட்ராவை சொல்றாரு. ஓகே, அடுத்து வியனா, அவங்க சாண்ட்ரா ஆப்ஷன் ஆப்வியஸா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் <laughs> அது இல்லாம வந்த கெஸ்ட்டு கிட்ட சட்னியில வந்து முடி இருந்துச்சு, அந்த முடியை எடுத்து போட்டு அந்த சட்னி எடுத்து கொடுத்தது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்கல்ல. அதுல இருந்து பாத்தீங்கன்னா கொதிச்சு போயிருக்கிறாங்க வியனா. சாண்ட்ராவை எப்படா காலா வரும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. அதனால சாண்ட்ரா, அப்புறம் எஃப்ஜே, அடுத்து வினோத் வர்றாரு. அவர் வந்து சாண்ட்ரா பிரஜன், எதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து போடுவோம், ஜெயிலில் போயிட்டு சந்தோஷமா ஒன்னா இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு நல்ல மனசு கானா வினோத்துக்குல.
பொலிட்டிக்கலா இல்லை கரெக்டாக கேம் பாயிண்ட் ஆஃப் வியூ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அவருக்கு. அரோரா அடுத்து சாண்ட்ரா ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. பிஹேவியர் அப்படின்லாம் பேசும்போது எனக்கு எதுக்குமா உள்ள வந்தீங்க பைசா அப்படின்னாங்கல்ல, எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. இவங்க இவங்க வந்து மற்றவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணும் போதெல்லாம் பிஹேவியரை பற்றி யார் பேசுறதுன்னு தெரியலையே, என்ன பண்றது, நீ எல்லாம் பேசுறல்லாமா நேரமா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒஸ்ட்டுன்னு அவங்க கொடுக்குறாங்க. அடுத்து அமித்துக்கு, அமித் வந்து ஏன்னா அவரு நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனி ட்ராமா பண்ணிட்டு இருந்தார்ல, அது ஒரு காமெடின்னு வச்சுங்களேன். அடுத்து எஃப்ஜே வந்து வியனா திவாகர் சொல்றாரு. எஃப்ஜே உடைய நாமினேஷன் தான் இன்னைக்கு கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. இதுல கொஞ்சம் தான் போட்டாங்க. அவர் வியனா வந்து கீழ்ச்சி விட்டுருந்தாரு. இந்த சீசன்லயே முதல் முறையா எஃப்ஜே கொஞ்சம் கரெக்டா நாமினேட் பண்ண மாதிரி இருந்தது ஒஸ்ட்டுக்கு. அதுல இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுற மாதிரி இந்த ஆக்டிங் கொடுக்குறது அதை போட்டு அப்படி. அப்புறம் இப்போ திவாகரே வந்து அங்க போனோங்கிறாரு. திவாகருக்கு சொன்னது இந்த இந்த விஷயத்தை எடுத்துக்கிறது தான். இப்போ வியனா போறேன் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் சிலையா இருக்கிறதுக்கு திவாகர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா வந்து இப்போ வியனா வந்து இல்லை வேணாம் நான் டீமை விட்டு போறேன்னு பார்த்தீங்கன்னா உடனே இவரும் முடியாது அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாரு திவாகர், இப்போ வந்து வியனா திவாகர். நான் அண்ணான்னு தான் கூப்பிடுறேன்ட்டு இருக்கிறாங்க. இதே போலதான் பார்வதியும் அண்ணான்னு கூப்பிட்டாங்க. அங்க போய் பார்வதியை பேசாம பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதே போல இந்த வியனாகிட்டையும் சொல்ற நேரம் கூடிய சீக்கிரம் வரும். அப்ப ஒரு டிராமா பண்ணுவாங்க பாருங்க அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர் சாண்ட்ரா எஃப்ஜே அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா சொல்லுவார்ல, அவருக்கு எஃப்ஜேவோட பஞ்சாயத்து இருக்கு, சாண்ட்ராவோடையும் பஞ்சாயத்து இருக்கு. அடுத்து சுபிக்ஷா சாண்ட்ரா அப்படின்னு சொல்றாங்க. மொத்த அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் போச்சு, எங்க உழைப்பு நைட்டெல்லாம் நாங்க உழைச்சோம், எங்களுடைய கனவு எங்களுடைய கிரெடிட்டு எல்லாம் போச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்க உழைச்ச உழைப்பை தான் நாங்கள் ஜூஸ் டாஸ்க்லேயே பார்த்தோமே. அடேங்கப்பா என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸு, அப்போ கூட தான் கலெக்ட் பண்ணி ஒர்க்கர்ஸ் பக்கம் தான் நான் நிற்பேன் அப்படின்னாங்க. லஞ்சம் கொடுத்த பார்வதி அவங்களே முதல்ல டீல் போட்டாங்க. டீலுக்கு ஓகே சொல்லிட்டு தான் இவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சேன், எப்படி அந்த புடவை கட்டி கூட்டி போனதை ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் அப்படி சொன்னவங்க, உருட்டினவங்க, எக்ஸ்போஸ் ஆனவங்க. சுபிக்ஷா இப்பெல்லாம் பார்க்கும்போது நீ கொஞ்சம் பேசாமையே இருமா, கொஞ்சம் நாங்கள் மறக்கிறோம்மா, அந்த ஜூஸ் டாஸ்க்கை மறக்க விடுமா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அடுத்து எஃப்ஜே அப்படின்னு சொல்றாங்க, பொய் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. அடுத்து பார்வதி சாண்ட்ரா எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும். ஸோ சாண்ட்ராவுக்கு சொல்றதுக்கும் காரணம் இருக்கு, எஃப்ஜேக்கும் சொல்றதுக்கு அவங்க காரணம் இருக்கு. ரம்யா அடுத்து கம்ருதீன் சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மட்டும்தான் வந்து ஏற்கனவே இவங்களுக்குள்ள இப்போ சாண்ட்ரா பண்ணதுக்காவது ஒரு காரணம், இப்போ நாளைக்கு குறும்படம் போட போறாங்க தெரிய போது அவங்க பண்ணது சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு. இந்த சீக்ரெட் டாஸ்க் பிக் பாஸ்லாம் கொடுக்கல, யாரு கம்ருதீன் பிரவீன் பிரஜன் பண்ணாங்கல்ல, இது வந்து இவங்களா பண்ணுது. இப்போ ஆனா அது சீக்ரெட் டாஸ்க்குன்னு இவங்களுக்கு தெரியாது இல்ல. அப்படி தெரியாத போது அங்க ஒரு பிசிக்கல் அட்டாக் நடந்திருக்குல்ல, கம்ருதீன் வந்து பிரவீன் அடிக்க பாஞ்சார்ல, இப்போ அதை வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்கணும்ல, வேற யாருமே சொல்ல. முதல் முறையா ரம்யாவும் புத்தாலித்தனமா பேசுற மாதிரி இருக்கு. எங்கிருந்து வந்து இந்த நியாயம், சி ஞானம், இந்த அன்பு கேங்க விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததும் ஞானம் வந்துருச்சாமா உனக்கு, இல்ல விஜேஎஸ் போட்டு அடிச்ச அடியில பல்பு எரிய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அடுத்து வந்து பிரஜன் அவர் வந்து துஷார் அமித் சொல்றாரு.
இதுல அமித்தை சொல்லும் போது வந்து ஒரு ஒய்ஃபு அங்கே வந்து ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு காரணம் இருக்கு அவங்களுக்கு. நான் அப்பயே தலையில் அடிச்சிட்டேன், என்ன நடக்க போதோ தெரியலையே பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு, நான் கண்டஸ்டன்ட்டு, அதனால நான் உள்ளே வரல. ஒரு பெண் அவங்க அவங்கள கூப்பிட்டு போயிட்டு ரூம்குள்ளே தள்ளி ஒரு ஆறு அடியில் ஒரு ஆள் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது பண்றது இதெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு. நான் வந்து என் ஒய்ஃப், நான் ஒரு நல்ல தகப்பன், எல்லாத்துக்கும் மேலே நல்ல கணவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, யாருமே அது மாதிரி ரூல் போடக்கூடாது, போடவும் முடியாது, அப்படி யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொன்னார் பாருங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு அக்காவுக்கு பல்ப் எரியுது, நம்ம பார்வதி அக்காக்கு. ஏன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லும் போது பிரஜன் முன்னாடி சொல்லிட்டாங்க, ஆனா இப்ப பல்பு ஒன்று எரிஞ்சிருக்கு, அதுதான் அடுத்து ஆடான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் பண்ண வராங்க. இப்ப திவ்யா வராங்க, அவங்க வந்து துஷாரை சொல்றாங்க, அடுத்து வந்து கம்ருதனை சொல்றாங்க. கம்ருதன் வந்து மாஸ்க் போட்டு பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க சொன்னா அவர் வந்து வாந்தி வர மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறாரு, என்ன வாந்தி வருதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா அவரு ஆமா வருது எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. எடுங்க, இங்கே எடுக்கிறீங்களா எடுங்க அப்படின்னு சொல்லும் போது வா வந்து புடி அப்படின்னு அவர் சொல்ல உடனே ஒரு சிரிப்பு. அப்படியே யாருக்கு தெரியுமா, இந்த ப்ரொக்ரெசிவ் தாட்டுன்னு ஊட்டின்னு இருக்குது. இன்னொரு முறை வந்து அந்த ப்ரொக்ரெசிவ் அப்படிங்கிற வார்த்தையே எரிச்சலுக்குரிய வார்த்தையா மாத்திடுவாங்க போல இருக்கு இந்த ஆளு, இந்த கண்டஸ்டன்ட் பார்வதியை சொல்ற. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே சிரிக்கிறாங்க என்ஜாய் பண்ணி அப்படியே. இதே வார்த்தையை மற்றவங்கள பார்த்து சொன்னா உடனே வந்துடும் அவங்களுக்கு, ஒரு பெண்ணை பார்த்து இப்படி சொல்றாங்க வாந்தி எடுப்புன்றாங்க அப்படின்லாம். ஆல்ரெடி தான் வாந்தி எடுத்தாச்சே, இவங்க எடுத்த வாந்தி பக்கத்திலே இருக்காப்பா உன் மேல. இங்க வந்து பிரஜன் வந்து அடுத்து வராரு. இப்ப பிரஜன் வர்றதுக்கு முன்னாடி பார்வதி வராங்கல்ல, ஏன் முதல்ல பார்வதி வந்தாங்க சொல்லுங்க? ரொம்ப சிம்பிள். இங்க ஒரு பெண்ணை நீங்க இப்படி நடத்தலாமா சாண்ட்ராவை அப்படின்னு சொல்லிட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல எங்க ஒரு பரிதாபம் வந்துருமோ, பிரஜன் வந்து சொன்னார்ல இந்த மாதிரி லாக் பண்ணணும்னு சொன்னது தப்பு அப்படின்னு, எல்லாரும் சாண்ட்ராவை அடிச்சிட்டு இருக்கிறாங்க, சாண்ட்ரா மேல கொஞ்சம் ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பக்கம் கிரெடிட்டை திருடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஆட் ஆன் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து இப்ப கம்ப்ளைண்ட்டை பிரஜன் மேலேயே வைக்கிறாங்க. நீ வந்து சொன்ன உன் ஒய்ஃபு ஒரு பொண்ணு, அவங்களை இப்படி நடத்துறது தப்புன்னு, அப்ப நானும் பெண் தானே, என்னையும் இப்படி நடத்தலாமா, அது தப்பு இல்லையா, என்ன நடத்தினாங்க அப்படின்னா இவங்க போய் கையை வச்சிருக்கிறாங்க ஷோல்டர்ல, அவர் மேல கையெடு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுருக்கிறாரு. நீ தட்டி விடும்போது நீங்க ஜிம் பாடி எனக்கு இங்க அப்படியே ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அவர் எனக்கு ஹர்ட் ஆகுதுமா அப்படின்னு சொல்ல, இந்த டாஸ்க் முடிட்டம்பா, அப்புறம் வந்து உன் மனக்குமுறல்லாம் கொட்டுப்பா அப்படின்னாங்க. அப்புறம் வந்து கொட்டினாரு பாருங்க கொட்டு. நான் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கேன், எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, எனக்கு எல்லாமே ஃபேமிலி தான். அப்படி இருக்கும்போது எனக்கு உன்ன மாதிரி ஒரு தங்கச்சியும் வேணாம் அக்காவும் வேணாம், தயவு செய்து இன்னொரு முறை என் பக்கத்துல இப்படி நெருங்காத, நான் வேற ஃபோக்கஸ்ல வந்துருக்கிறேன், கேம் ஃபோக்கஸ்ல போயிருக்கிறேன், என்னை விட்டுரு, என்னை காப்பாத்துங்க, எனக்கு தொடர்றத பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு கெஞ்சுறாரு ஒருத்தர். கதறா அப்படி கதறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை கம்ப்ளைண்டா இவங்க எடுத்துட்டு வந்து பிரஜனை எடுத்துட்டு வரல, முதல்ல பார்வதி ஒரு கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வர்றாங்க. என்னன்னு, மேல கை வச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, மேல கை வச்சது இல்லை, மேல கை வச்சிட்டாங்க, தட்டி விட்டது தப்பு அப்படின்னு. இப்ப பார்வதி மேல பிரஜன் வந்து இப்படி கையை வச்சிருந்தாருன்னா செருப்பா கட்டி கூட அடிக்கலாம்ல அவங்க.
ஏன் பார்வதி காலில் தான் செருப்பு இருக்குமா, பிரஜன் காலில் இருக்காதா என்ன? இப்போ நீங்க அந்த மாதிரி கை வச்சா ஒருத்தருடைய பர்மிஷன் இல்லாம, அவங்க அக்செப்டன்ஸ் இல்லாம நீங்க கை வைக்கலாமா? வச்சது தப்புன்னு சொன்னாங்கன்னா ஓகேங்க சாரிங்க இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். ஃபர்ஸ்ட் இவங்க திவ்யா சொன்னாங்கல்ல விக்கல்ஸ் கிட்ட, ஓ இது சீரியஸா எடுத்துக்கிறியா, இனிமே நான் காமெடியே பண்ண மாட்டேன்பா உங்ககிட்ட அப்படின்னாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு வந்துடணும், இனிமேல் டச்சே பண்ண மாட்டேன்பா, அந்த பக்கம் வர மாட்டேன்பா அப்படின்னு. ஆனா அது ஒரு கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வராங்க பாருங்க, என்னை தட்டி விட்டாங்க, எனக்கு வலிக்குது, சும்மா இருந்த உன்னைய தட்டி விட்டாங்க, நீ இல்ல போய் கையை அங்க மேல வச்ச, வச்சது தப்பு இல்லை. இதை வந்து உடனே டிஸ்கஷனுக்கு எடுத்துட்டு வர்றாங்க. அடுத்து அவர் வந்து உட்கார்ந்து கதறினாரு. ஆக்சுவலி எனக்கு இந்த மாதிரி தங்கச்சியும் வேணாம் அக்காவும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சபரி சிரிக்கிற அப்படி. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம், அந்த ப்ரொமோ அந்த கிளிப்பு பார்த்துட்டே சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுலேயே சொல்லியிருந்தோம். ஏற்கனவே இவங்க சபரிக்கிட்டையும் அன்பை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு அன்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சபரி. ஸோ சபரி ஆல்ரெடி உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் அவரே வந்து ஒதுங்கி நின்ட்டா அப்படி. வெளியே இருந்து போன பிரஜன் இப்ப என்னை விட்டுரு, என் பக்கத்திலே வராத, தயவு செய்து வராத, இந்த தொடர வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அப்ப அவர் சிரிக்க தானே செய்வார். ஏன் தெரியுமா சபரி சிரிக்கிறாரு? சபரி நக்கலா சிரிக்கல, சபரிக்கு புரிஞ்சிருச்சு, ஓ உனக்கும் புரிஞ்சிருச்சா, இதை நான் அப்பவே வேணான்னு சொல்லிட்டேன், நீ அது வெளியே இருந்து பார்த்துட்டு வர, நான் உள்ள இருந்து பார்த்தே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் அவருடைய மைண்ட் செட்டு. அதான் அந்த சிரிப்பு காட்டுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணா இந்த மூணு பேரும் சுபிக்ஷா, வியனா, அதாவது பார்வதி தான் வந்து இங்க பிரமோவதியா வந்திருக்கிறாங்க, எல்லா எபிசோட்லயும் அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சுபிக்ஷா வியனா கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தாங்களா நைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் கேட்டாங்கன்னா இப்போ அங்கே போயிடுவாங்க. இப்போ இப்போ பிரச்சனை யாருக்கு? மெயின் ஹைலைட்டா இருக்கிறது பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்காவும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா. இப்போ உடனே அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்கே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அட்டென்ஷன் சீக்கிங்காக அங்கே போறாங்க. இன்னும் ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை நேஷனல் சேனல்ல பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க தான் பசங்க கிட்ட போறீங்க, பிசிக்கலா டச் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பேடா ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணா அப்படியே பொங்குறாங்க. சீக்ரெட் டாஸ்க்கு சாண்ட்ரா பண்ணதுன்னு தெரியும் போது தான் பார்க்கணும் இந்த மூஞ்சிகள் எல்லாம். ஏன்னா அப்படி ஒரு அம்புட்டு நல்லா ஏற்கனவே குழஞ்சி குழஞ்சி நடிக்கிற ஒரு அடையாளத்தையும் மறைச்சிட்டு வர்ற கிரெடிட்டை திருடுற நீ எல்லாம் பேசலாமா? கானா வினோத் சொல்றாரு, ஏங்க காலையிலேருந்து சமைக்கிறாங்க, சிக்கனு ஃபிஷ்ஷு எல்லா ஐட்டமும் அவங்க தான் சமைக்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்டார் வராம நமக்கு ஸ்டார் வந்துச்சுன்னா ஹெல்ப் பண்ற நமக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும் போது, ஏ மீன் கழுவுனது மீன் கழுவுனது நானு. இவங்க மீன் என்ன நீங்க மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணா கூட சமைக்கிறது தான் அங்கே பெரிய வேலை, சமைக்கிறது தான் கஷ்டம், சமைக்கிறது தான் அங்கே இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது ஹோட்டல் நடத்துறீங்க, டேஸ்டா இருக்கணும், இல்லைன்னா மொத்தமா காலி. அது அவங்க பண்ணாங்க. அந்த ஒரு ஐட்டம் மட்டுமே கிடையாது, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சமைச்சிட்டு இருக்கிறாங்க கிச்சன்ல.
இப்போ அதெல்லாம் பெருசு இல்லையா, எங்க டீம்ல வந்து எப்படியும் கட் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த கட் பண்ண மீனை கொடுத்த மீனை க்ளீன் பண்ணி கொடுத்த மீனை இவங்க வாஷ் பண்றதுக்கு தண்ணியில அழைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையாம். மீன் கழுவுறது, கிரெடிட்டை திருடுறது, இந்த மாதிரி கேஸ் இருக்கு இவங்க மேல. இவங்க சொல்றாங்க ஒரு பொண்ணை வந்து இப்படி பண்றதுல ஒரு பொண்ணா நான் வந்து நிக்கிறேன், ஏற்கனவே திவாகரை தூக்கணும் அப்படின்னு போது இவங்க சொன்னது என்ன, ஒரு திவாகர் ஒரு இன்னைக்கு அவரை தூக்குறாங்கன்னா நாளைக்கு என்னையும் அந்த மாதிரி தூக்கலாம்ல, சம்மந்தமே இல்லாம பர்சனல் வெஞ்சன்ஸ்ல தூக்கலாம்ல, ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு வந்தவங்க. இப்ப அந்த பக்கம் கோவம், அதெல்லாம் போட்டு விட்டாங்களே சட்னி மேட்டரை அப்படின்னு சொல்லிட்டு கோவம், அதை ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களாமா. அதுக்கு அப்படியே குழஞ்சி குழஞ்சி இங்க இவங்க சொல்ல சுபிக்ஷா அங்க மறுபடியும் சொன்னோம்ல, இன்னும் நாங்க ஜூஸ் மேட்டரே மறக்கல, நீ பண்ண ஜூஸ் மேட்டர்ல பண்ண சம்பவத்தையே மறுபடியும் ஏமா ஓரமா போமா அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இங்க பேசுறதும் பேசிடுறாங்க. என்னன்னா சைட் அடிக்கிற மேட்ரு சாண்ட்ரா நடுவுல சொல்லிட்டாங்க, ஏய் நீ வந்து பார்வதி பிரஜனை வந்து நீ சைட் அடிக்கிறேன்னு சொன்ன உடனே ஏய் இதெல்லாம் ஒரு மேட்ரு, உடனே கம்ருதீன் இதெல்லாம் ஒரு மேட்ரு அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, டேய் இந்த வெக்கம் மானம் ரோஷம் சூடு சொர்ணம் எதுவுமே கிடையாதாடா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவர் வாந்தி எடுக்கிறதுக்கு வர்றாருல திவ்யா மேல, நம்ம சொல்ல வாந்தி ஆல்ரெடி எடுத்தாச்சுடா, உன் பக்கத்துல தான்டா இருக்கு வாந்தி, உன் மேல எடுத்தாங்கல்ல ஃபேக் அலிகேஷன் வாந்தி, அதை வந்து தெரியறதுக்கு முன்னாடி வேற, தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து இப்படி மானம் ரோஷம் எதுவுமே இல்லாம உட்காரது இல்லாம அவர் முட்டு கொடுக்க வர்றாரு, அண்ணான் தானே கை வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பேச்சு இதெல்லாம், யார் இவரு கம்ருதன் சொல்ற அப்படி இவரு முட்டி போட்டு கெஞ்சினார்ல பிரஜன், அந்த மாதிரி கெஞ்சிருக்க வேண்டியது நியாயமா கம்ருதன். இவர் சரியான ஆளா இருந்தா வந்து கெஞ்சிருப்பாரு. இந்த ஆளுங்க கூட்டம் சேர்ந்துருக்காங்க பாருங்க, இவங்களுக்கும் இந்த கம்ருக்கும் கம்ருக்கு மட்டும் தான் நான் ஆன்சரபிள் அப்படின்றாங்க பார்வதி. கம்ருக்கு மட்டும் இல்ல பப்ளிக்கும் நீங்க ஆன்சரபிள். ஏன்னா நீங்க நேஷனல் டிவியில இருக்கிறீங்க, பப்ளிக் பாக்குற இடத்துல தான் நீங்க ஃபேக் அலிகேஷனை வச்சிருக்கிறீங்க. சம்பந்தப்பட்ட நபர் மட்டும் இல்ல, மக்கள் எல்லாருக்குமே நீங்க ஆன்சரபிள் தான், சொல்லி தான் ஆகணும். அங்க அந்த பக்கம் பாருங்க, ஆஹ் தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டு இருந்தவன் பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பசாம நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னால அந்த பீஸ் ஒரு பக்கம். இந்த பக்கம் பாருங்க, ஃபேக் அலிகேஷனை வச்சுட்டு இன்னைக்கு நான் அவருக்கு மட்டும் தான், கம்ருதிற்கு கம்ருக்கு மட்டும் தான் நான் ஆன்சரபிள் சொல்ற பார்வதி. இந்த பக்கம் ஃபேக் அலிகேஷனை வச்சாங்கன்னு தெரிஞ்சும் இன்னும் பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு அங்க போய் மறுபடியும் கேஸ் வாங்க காத்திருக்கிற இந்த கம்ருதீன் எப்படி செட்டு சேர்ந்துருக்காங்க பாத்தீங்களா. இதுல இவர் வந்து மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றாராம். இப்ப அடுத்து கட் பண்ணா சுபிக்ஷா போயிட்டு, ஏங்க ஒரு காமெடிக்காக கூட சொல்லிருக்கலாம் இல்லைங்க, சைட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க முன்னாடி தானேங்க சொன்னாங்க, காமெடியா சொல்லிருக்கலாம்ல அப்படின்னும் போது சாண்ட்ரா சொல்றாங்க செருப்பால் அடிப்பேன்னு அப்பவே சொல்லிட்டேன். இப்ப அவங்க சொல்றாங்க நேஷனல் சேனல் தானே இது, நேஷனல் டெலிவிஷன் தானே, அதுல வர்ற ஒரு ஷோல ஒரு மீடியால இருக்கிறோம், நாலு பேர் நல்லா ரசிப்பாங்க, ஹீரோவா இருக்கிற ஒரு கேரக்டர் மெட்டீரியல் அப்படின்னா ரசிப்பாங்க, இதெல்லாம் சகஜம்னு எனக்கு தெரியும். ஆனா அவன் நக்கலா முன்னாடி வந்துட்டு உன் எதிரிலேயே உன் புருஷனை சைட் அடிக்கிறேன் பத்தியா அப்படிங்கிற, இன்னொரு பக்கம் அண்ணங்கிற, இதுல எது உண்மை?
இது நார்மலாக வேற ஒரு கண்டஸ்டன்ட் சொல்லியிருந்தா அதை பெருசாக எடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் ஏன் பெருசாக எடுக்கிறாங்கன்னா, நீ ஃபேக் அலிகேஷன் வச்ச ஆளு, நீ தான் பண்ற அந்த தில்லாலங்கடியெல்லாம் பார்த்துட்டாங்கல்ல வெளியே இருந்து, அப்ப சந்தேகம் தான் படுவாங்க. ப்ரீ ஜட்ஜ்மெண்டல் நோஷனோட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. ப்ரீ ஜட்ஜ்மெண்டல்லாம் இல்லை, ஆல்ரெடி பார்த்துட்டாங்கம்மா மொத்தமா, நீ எக்ஸ்போஸ் ஆயிட்ட, முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, உன் கேம் எல்லாம் புரிஞ்சு போச்சு. அதான் அங்க வந்துட்டு இந்த செருப்பால் அடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திரும்பும் போது திரும்ப கூப்பிட்டு திரும்பவும் நான் வார்ன் பண்ணேன், செருப்பால் அடிப்பேன் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வார்ன் பண்ணதுக்கு அப்புறமும் இதை ஒரு எங்க சாண்ட்ரா மேல கொஞ்சம் இரக்கம் போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக அந்த அட்டென்ஷன் அந்த கிரெடிட்டை திருடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க போட்டது தான் இது. அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு இந்த பக்கம் பெஸ்ட்டுன்னு சொல்லிருவாங்களா, திரும்பி இப்படி ஒரு ட்ராமா பண்ணுவாங்களா வந்து. ஸோ தேவையில்லாத ஒன்றை பண்ணி இதுல வேற அங்கே பேசும்போது வியனா கிட்ட சுபிஷா கிட்ட பேசும்போது பார்வதி சொல்றாங்க, ஒரு பொண்ணை உடைக்கணும்னா எந்த ஆயுதத்தை வேணா எடுப்பாங்க, அது தெரிஞ்சிருச்சு. அடேங்க அப்பா, யார் பேசுறது பார்த்தீங்களா? ஃபேக் அலிகேஷன் வச்ச ஃபேக் அலிகேஷன் வச்ச ஆள் தானே நீ, நீ எல்லாம் இதை பேசலாமா? ஆக்சுவலி இந்த ஹோட்டல் டாஸ்க்கு கெஸ்ட்டாக மூணு பேர் வந்தாங்களே, அதில் ஒரு கெஸ்ட்டாக பிரியங்காவுக்கு பதில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் பிரியங்காவை கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கெஸ்ட்டாக மாயாவை அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. மாயா வரவே மாட்டேன்ட்டாங்க. சீசன் செவன் புள்ளி கேங்கு. ஏன் தெரியுமா? வெளியே இன்டர்வியூ கூட வரல. ஏன் தெரியுமா? ஏன்னா மக்கள் செஞ்ச சம்பவம் அந்த மாதிரி. ஃபேக் அலிகேஷன் என்ன, ஃபேக் அலிகேஷன் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருமா, பார்த்துருப்பாங்க இவங்க, அதுவும் ஒரு பப்ளிசிட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக வந்து பண்ணால் அதை விட எக்ஸ்ட்ராவே மக்கள் செய்வாங்க. ஏன்னா மக்களுக்கும் ஆன்சரபிள் தான். இங்கே பப்ளிக் ஷோவில் நடக்குது இது. ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சா சம்பவம் இருக்குல்ல, இப்போ வரையுமே வர பயப்படுறாங்க ஷோக்குள்ளே திரும்ப. அப்படின்னா இப்போ இந்த சீசன்லேயே ஒருத்தங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா? அவங்க நிலைமை என்னன்னு சொல்லிட்டு பார்த்துங்க, எந்த ரூட்ல போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்துங்க. இதுக்காக வருத்தப்பட்டு கத்தி கதறி அழணும். ஆனால் இவங்க சொல்றாங்க, எந்த ஆயுதத்தையும் எடுத்து ஒரு பெண்ணை உடைச்சிருவான், நீ தாம்மா ஆயுதத்தை எடுத்த, அந்த ஆயுதத்தை ஃபேக் அலிகேஷன் எடுத்துட்டு வந்தல தப்பா தொடறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னது நீதாம்மா. இதுல இப்போ கமருதீன் பாதிக்கப்பட்டவராகவும் இவங்க போய் அவரை காப்பாத்துறவரா சேவியராகவும் என்ன ஒரு டிராமா. இவங்களே குத்துவாங்களா, இவங்களே போய் காப்பாத்துறதுக்கு அவனுக்கு வெளியே என்ன மாதிரி போச்சுனாலும் நான் அவனுக்காக நிற்பேன். நிப்பையா என்னவா போகும் வெளியில? அதை குத்துனதே பிராண்ட் பண்ணதே நீ தானம்மா. ஸோ எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ற ட்ராமாலாம் இருக்குல்ல, ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு. கடைசியாக இவங்க பேசிட்டு இருந்தாங்கல்ல, சாண்ட்ராவும் பிரஜனும் ஒஸ்ட்டு கேம் ஆடுறாங்க. இந்த மாதிரி மற்றவங்கள பக பகடக்காயாக வச்சுட்டு அவங்கள வச்சுட்டு தான் அந்த எமோஷ்னலாக ட்ரிகர் பண்ணி விட்டு அது கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து இதை எடுத்துகிட்டு வந்ததே பார்வதி தான். இது எல்லாரும் முன்னாடி சபையில். ஸோ ஒஸ்ட்டாக கேம் ஆடுறா அப்படின்னாங்கல்ல, லூசுத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்னாங்கல்ல, எஸ் லூசுத்தனமாக பண்ணுறாங்க, ஒஸ்ட்டாக கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த முகங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கு. கம்ருதன் பண்ண கேஸ் எல்லாம் மறந்துட்டாங்க.
அந்த ஃப்ராங்க்குன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லை, அப்படின்னா அது சீரியஸான பிரச்சனை தானே. அப்போ அடித்தது ரெட் கார்டு கொடுக்கணுன்னது எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, தூக்கி ஓரமாக வச்சிட்டாங்க. இப்போ சாண்ட்ரா டாஸ்கில் பண்ணதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாம் பனிஷ்மெண்ட் வேற கொடுத்துட்டாங்க ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ண போகிறாரு சேது. அப்போ பார்க்கணும் அந்த முகங்கள்லாம் செம்ம பல்பரியும் செம்ம காமெடியாகவும் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்ட்டியெல்லாம் அடிப்பாங்க பாருங்களேன், அதெல்லாம் செம்ம காமெடியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இந்த பார்வதி, அப்புறம் அந்த வியானா, விக்கல்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒரு சில பேரை வந்து மைண்டில் வச்சிருக்கிறோம், பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்குறோம். சுபிக்ஷா ஈவன், ஸோ அவங்களெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கிறேன். ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் ஏதாவது சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.